திண்டுக்கல் மாவட்டத்தில் 14 ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ளன. இந்த 14 ஊராட்சி ஒன்றியங்களில் கட்டுப்பாட்டில் 306 கிராம ஊராட்சிகள் உள்ளன. ஊராட்சி ஒன்றியம் மற்றும் ஊராட்சிகளில் வருடாந்திர கணக்கு ஆய்வு செய்யும் தணிக்கை குழு கடந்த 2 தினங்களாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள உள்ளாட்சி நிதி தணிக்கை உதவி இயக்குநர் அலுவலகத்துக்கு வருடாந்திர வரவு செலவுகளை ஆய்வு செய்து வருகிறது. இந்த தணிக்கை குழுவில் ஈடுபட்டுள்ள அலுவலர்களுக்கு ஊராட்சி ஒன்றியம் மற்றும் கிராம ஊராட்சிகளில் பணியாற்றி வரும் கிராம ஊராட்சி செயலாளர்கள் லஞ்சம் கொடுப்பதாக திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ரகசிய தகவல் வந்தது. இந்த புகாரை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை துணை கண்காணிப்பாளர் நாகராஜன் தலைமையில் 20 பேர் கொண்ட குழு அதிரடியாக திண்டுக்கல்லில் 27/5/2024 மாலை தணிக்கை குழு அலுவலகத்தில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அலுவலகத்தில் பணியாற்றி வரும் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களிடம் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் அவர்களிடம் இருந்த பணத்தை பறிமுதல் செய்து அதற்கான விவரங்களை சேகரித்து வருகின்றனர். இதில் சில அலுவலர்களிடம் கணக்கில் வராத பணம் கூடுதலாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களை தனியாக விசாரித்து வருகின்றனர். சுமார் 2 லட்சத்திற்கு மேல் கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது குறித்து அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரின் சோதனை அரசு ஊழியர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மேலே இருக்கோம்ல.
இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது சார். அவங்க
நாளைக்கு வந்து பாருங்க, போங்க.
இப்போ கிளம்பிருங்க.
நீங்க எதுக்குங்க நிக்கிறீங்க?
என்னங்க?
இந்த செல்லு யாரு இங்க இருக்கு?
தூக்கி பாருங்க, எல்லாத்தையும் ஏதாவது அந்த இதெல்லாம் எடுத்து பாருங்க.
இல்லை, அது இல்லை, அது மாடல்.
சார், என்ன வர பேர் என்ன?